வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. இந்த kallakurichi விவகாரத்துல புதிய ஒரு பரபரப்பு தகவல் இப்ப கசிஞ்சிருக்குங்க. இந்த பாதிக்கப்பட்ட தரப்பு இருக்காங்களே, செல்வி அவர்கள் தரப்பு, அவங்க சுப்ரீம் கோர்ட்டை நாட வாய்ப்பு இருக்கிறதா அந்த தகவல் வெளியாகி இருக்கு. இதை பத்தியும் இது கூடவே இன்னும் நிறைய அப்டேட்ஸை பத்தி இந்த ஷோல முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சியில போலாம். கடலூர் பெரிய நெசலூரை சேர்ந்த செல்வி ராமலிங்கம் தம்பதியோட மகள் மர்மமான முறையில உயிரிழந்ததா சொல்லி இந்த ஒரு குறிப்பிட்ட பள்ளி இருக்குல்லங்க, ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, இந்த பள்ளி நிர்வாகத்துக்கு எதிராக தமிழக மக்கள் எல்லாருமே பல விஷயங்களை தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. இது போல நடந்திருக்கப்ப அந்த ஸ்கூல்ல இதுக்கு முன்னாடி ஒரு சில மாணவர்கள் அங்க இறந்திருக்காங்களா, இவ்வளவு நாளா எப்படி மூடி மறைச்சிருக்காங்க உண்மையை, அந்த ஹாஸ்டலுக்கே லைசன்ஸ் இல்லைன்ற விஷயம் இப்பதான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் என்னென்ன கூத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த ஸ்கூலுக்குள்ளன்ட்டு பல பேரும் தங்களோட ஆதங்க கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் இந்த வழக்கு எப்படி முடிய போகுது, இந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நீதி கிடைக்க போகுதா இல்லையா, இந்த பெரிய எதிர்பார்ப்புல தமிழக மக்கள் எல்லாருமே இருந்தோம். இந்த எதிர்பார்ப்பை ஓரளவு பூர்த்தி பண்ற மாதிரி அவ்வப்போது இந்த வழக்கு விசாரணை பெருசா போயிட்டு இருந்துச்சு. கடைசியில பாத்தீங்கன்னா இது கொலை கிடையாதுங்க, தற்கொலை அப்படின்ட்டு நீதிமன்றமே தெளிவா சொல்லிடுச்சு. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த விஷயத்துல என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்கன்னு நான் உங்களுக்கு முந்தைய வீடியோக்களே சொல்லியிருந்தேன். இதுக்கு அடுத்து பல தகவல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியே வர ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த கனியாமூர் பள்ளி கடந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியில இருந்து போலீசாரோட கட்டுப்பாட்டின் கீழே முழுமையா போயிடுச்சு. அந்த பள்ளி வளாகத்துக்கிட்ட போனீங்கன்னா தெரிஞ்சிருக்க உங்களுக்கு, அங்க ஃபுல்லா இந்த போலீஸ் அபிஷியல்ஸ் தான் சூழ்ந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த பள்ளி வளாகத்துக்குள்ள வெளிநபர்கள் யாரையும் உள்ள விடவே கூடாதுன்னு தெளிவா இருந்தாங்க. அவ்வளவு எதுக்குங்க, அந்த பள்ளி வளாகத்துக்குள்ள பிரமைசஸ் எல்லாத்தையுமே சீரமைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பள்ளி நிர்வாகம் கோர்ட்ல மனுவையே தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவு போச்சு. சொந்த பள்ளி நிர்வாகத்தினர் கூட உள்ள அனுமதிக்கப்படல, அவ்வளவு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஸோ பதிமூணாம் தேதியில இருந்து போலீஸ் கட்டுப்பாட்டுல இருக்கிற இந்த ஒரு குறிப்பிட்ட பள்ளி இப்ப திரும்ப அதோட உரிமையாளர்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட போறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு உண்மை, அந்த ஐவருக்கும் ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. வெளியே வர்றவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க, தங்களோட பிசினஸ் பார்ப்பாங்களே. ஸோ அதுக்காக தான் சொல்றேன், இந்த பள்ளி வளாகம் ஒரு சில நாட்களுக்குள்ள இந்த உரிமையாளர்கள் வசம் போக தான் போகுது. அவங்க திரும்பவும் பழைய மாதிரி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண தான் போறாங்க. இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பள்ளியை சேர்ந்த ஒன்பதாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்புக்குள்ளான மாணவர்களுக்கு இன்னொரு இடத்துல இது போல டைரக்டா கிளாஸஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்குமான பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் தான் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இந்த பள்ளியில படிச்சுக்கிட்டு இருக்க அந்த மாணவர்களோட, அதாவது ஒன்றாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்க மாணவர்களோட பேரண்ட்ஸ்லாம் தொடர்ந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. எங்க ஸ்கூலை திரும்ப திறக்க சொல்லுங்க, எங்க பசங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் புரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏற்கனவே கொரோனா டைம்ல லாக்டவுன் போட்டு அதுக்கப்புறம் ஆன்லைன் கிளாஸ்னு சொல்லி அதுலேயே பசங்களுக்கு பாதி படிப்பு புரியலன்னு சொல்றாங்க. இப்போ திரும்பவும் இது வந்திருக்குன்னா எங்க பசங்களோட கல்வி தான் பாழாயிட்டு இருக்கு. ஸோ சீக்கிரம் ஸ்கூலை திறந்து அவங்களுக்கும் டைரக்டா கிளாஸஸ் நடத்தினா நல்லா இருக்கும்னு பேரண்ட்ஸ் அந்த கோரிக்கை இப்போ வரைக்கும் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்களோட கோரிக்கைக்கு ஒரு பக்கம் வலு சேர்ந்திருக்கு, இன்னொரு பக்கம் ஜாமீனும் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் ஒரு டாட்ல கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி நிர்வாகத்துக்குள்ள சீர்குலைஞ்சு போன எல்லா விஷயங்களும் துரிதமாக சீரமைக்கிற பணி இப்போ ஆரம்பிக்கப்படலாம். இந்த பணி ஆரம்பித்து ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்குமான மாணவர்களுக்கு இந்த சக்தி பள்ளிக்குள்ளேயே டைரக்டாக கிளாஸஸ் நடத்தப்படும். ஸோ இது ஒரு சில நாட்களுக்குள்ள சாத்தியமாகிற விஷயமா தான் இப்போதைக்கு பார்க்கப்பட்டு இருக்கு. ஸோ ஜாமீனும் கிடைச்சிருக்கு உங்களுக்கு அப்படின்றதுனால இது லிட்டரலாக வெளியான தகவல் கண்டிப்பாக உண்மையாக தான் போகுது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, இந்த பள்ளி வளாகத்துக்குள்ள எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கு, எவ்வளோ கோடி வரைக்கும் இந்த பள்ளி நிர்வாகத்தினர் தலையில செலவு வந்து விழுந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு கணக்கெடுப்பை சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் கிட்டத்தட்ட மூன்று தரப்பா பிரிஞ்சு இந்த ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தாங்க. அந்த ஆய்வை ஃபுல்லா மேற்கொண்டு முடிச்சுட்டு தனித்தனியா சேகரிக்கப்பட்ட அந்த சேத மதிப்பீட்டு விவரங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஒரு முனையில கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இந்த சேத மதிப்பு இப்போ எவ்வளவு தெரியுமா கணக்கிடப்பட்டிருக்கு? அதாவது இந்த ஜூலை பதினேழு கலவரம் நடந்துச்சு பாருங்க, அந்த நேரத்துல எந்த அளவு பொருட்கள் அடிச்சு உடைக்கப்பட்டது. இதுல இந்த மற்ற விஷயங்கள்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் போட்டீங்கன்னா இன்னும் லிஸ்ட் பெருசா போகும். இந்த முக்கியமான ஸ்கூலோட கம்ப்யூட்டர்ஸாக இருக்கட்டும், கம்ப்யூட்டர் உதிரி பாகங்கள், குடிநீர் சுத்திகரிப்பு மையம், சோலார் சிஸ்டம், யூபிஎஸ் பேட்டரிகள் அண்ட் இது கூட சேர்ந்து நிறைய பொருட்களுங்க. இது எல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக வந்து நிற்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மூன்று கோடியே நாற்பத்தஞ்சு லட்சத்து எண்பத்தி மூணாயிரத்து எழுபத்தி ரெண்டு ரூபாய் வாங்க. ஆக்சுவலாக இன்சூரன்ஸ் மூலமாக கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயம் ஒரு பக்கம் பச்சை கொடி காட்டுற மாதிரி பார்க்கப்பட்டாலும் இது தேவையற்ற ஒரு செலவாக தான் இப்போதைக்கு கருதப்பட்டுட்டு இருக்கு. அதுவும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கலவரத்தில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டாங்க, கலவரக்காரர்களை யார் யாரெல்லாம் திரட்டினாங்க அப்படின்னு ஒரு முக்கியமான விசாரணையை புலனாய்வு பிரிவினர் பெருசாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் கைது நடவடிக்கைகளும் ரொம்ப பெருசாக போய்கிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் மூணு பேர் வீதம் அரெஸ்ட் பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ வரைக்குமே அந்த நம்பர்ஸ் எங்கேயோ போயிடுச்சுங்க. முந்நூற்று அறுபத்தி ஏழு அப்படின்ற நம்பரே கடந்து எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. இந்த அளவு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போது தான் இன்னொரு பக்கம் இந்த கலவர சேத மதிப்பா இந்த வேல்யூவேஷனை இப்போ முன் வச்சிருக்காங்க. ஓகே, அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், இந்த இறந்து போன மாணவியோட பேரண்ட் சைடில் இருக்காங்களே அந்த தரப்பினர், அவங்க இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க? இதுதான் தமிழக மக்கள் கிட்ட எழுந்திருந்த பெரிய கேள்வியா இருந்துச்சு. அந்த கேள்விக்கு லிட்ரலா நாமெல்லாம் சந்தேகிச்ச மாதிரி ஒரு பதில் கிடைச்சிருக்குங்க. இது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் எடுக்க போற ஒரு முடிவா மேபி இருக்கலாம். இது சம்பந்தமா தகவல் இப்ப கசிஞ்சிருக்கு அவங்களோட வழக்கறிஞர் தரப்புல இருந்து. என்னன்னு பாத்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துல தான் நாம லிட்ரலா தோத்துட்டோம், நாம அப்படியே மூலையில உட்காந்துட வேண்டாம், நாம அடுத்தபடியா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம் அப்படின்ற ஒரு ஆலோசனையில இந்த பாதிக்கப்பட்ட ஃபேமிலி இருக்காங்களா, இவங்க தரப்பு இப்போ ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்களாம். அவங்களோட வழக்கறிஞர் தரப்பு இருப்பாங்களா, அவங்களும் ரொம்ப ஸ்பீடியாக இந்த ஒரு ப்ராசஸாக முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். இந்த ஆலோசனைகள்லாம் முடிஞ்சு சுப்ரீம் கோர்ட்டுக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்ற முடிவை மட்டும் இவங்க அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த வழக்கு திரும்பவும் உயிர் போடி எழ ஆரம்பிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இப்போ வரைக்கும் மெஜாரிட்டி பீப்புள் நினைக்கிறது இந்த வழக்கே முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு தான். ஆனால் அவங்க மட்டும் சுப்ரீம் கோர்ட் போயிட்டாங்கன்னா இன்னும் சில நாட்களுக்கு இந்த வழக்கை பற்றி நாம் பேச வேண்டியதாக இருக்கும். நாம் எல்லாம் கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தாங்க, அந்த பொண்ணு இறந்துட்டதா சொல்றீங்க, எப்படி இறந்தாங்க இந்த ஒரு விஷயத்த பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான். ஏன்னா நாளைக்கு யார் வேணாலும் பாதிக்கப்படலாம். இப்போ இவங்களுக்காக குரல் கொடுக்குற மாதிரி தான் நாளைக்கு உங்களுக்காகவும் குரல் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால தான் இதை ஒரு ஆரம்ப புள்ளியாக பார்க்காம இந்த விஷயத்தை இதோட முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி பார்த்தா மட்டும்தான் தமிழகத்தில் இது மாதிரி மர்மமான முறையில் உயிரிழக்கிற நிகழ்வுன்றது தவிர்க்கப்படும். இது போல நாம மாட்டிக்காம இருக்கணும், அதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த நினைப்பை இதுக்கப்புறம் வர விடாம பண்ணலாம் இது போல ஒரு சில விஷயங்களால. ஏன்னா கோர்ட்டு தெளிவாக சொல்லிடுச்சு தற்கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ஒரு கருத்தை, கோர்ட்டோட கருத்தை பாதிக்கப்பட்ட குடும்பம் ஏத்துக்குச்சான்னு கேட்டீங்கன்னா முழுமையா ஏத்துக்கல, அதுதான் உண்மை. அவங்க இப்போ வரைக்கும் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா உங்களுக்கு உண்மை புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இவங்க ஒரு வேளை இந்த சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு மேல்முறையீடு பண்றாங்க அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் சார்ந்து இருக்கும். அதுல முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஐவருக்கும் ஜாமீன் வழங்கப்பட்டுச்சுல, இதை எதிர்த்து இவங்க அப்பீல் போவாங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஹைகோர்ட் நீதிபதி ஒரு சில கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாப்புல, அதாவது அந்த மாணவியோட மரணத்துல இதுதான் உண்மை, இதுல வந்து பாலியல் வன்புணர்வோ இல்லைன்னா கொலையோ கிடையாது, இது ஒரு தற்கொலை தான், அது இதுன்னு பலதரப்பட்ட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காப்புல. இந்த உயர்நீதிமன்ற நீதிபதியோட கருத்துக்களை திரும்ப பெற வைக்கிற முயற்சியா கூட இவங்க சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு பண்ணலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது நம்மளுக்கு புதுசு கிடையாதுங்க. ஏற்கனவே நடிகர் விஜய் அவர்களோட ரோல்ஸ் ராய்ஸ் கார் விவகாரம் சார்ந்து ஒரு விஷயம் பெருசா கிளம்பிச்சு பாருங்க. அப்ப கோர்ட்ல ஜட்ஜு பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாப்புல, அது விஜய் ரசிகர்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அவர் என்னென்ன சொன்னார்னு சொல்லிட்டு. அதை எதிர்த்து கோர்ட்ல வாதாடி அதுக்கப்புறம் ஒரு வழியா கருத்துக்கள் திரும்ப பெறப்படுற விஷயம் பெருசா போச்சு. லிட்டரலா அதே மாதிரி கூட மேபி இது நடக்கலாம்னு இப்போதைக்கு பேசப்பட்டு இருக்கு. இது எல்லாமே நடக்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னா அதுக்கு முதல்ல இந்த தரப்பு சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு மேல்முறையீடு பண்ணணும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, பார்க்கலாம் இந்த பாதிக்கப்பட்ட தரப்பு என்ன இதுக்கப்புறம் முடிவெடுத்து அறிவிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் மூலமா இந்த வழக்குல இருந்த மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கப்பட்டிருக்கிறதா பல பேராலும் பேசப்பட்டு இருக்குல்ல, அந்த விஷயங்களை பத்தி இப்ப நான் ஒண்ணு ஒண்ணா சொல்ற மக்களே. இதை தமிழக மக்கள் நீங்க காதுல ஏந்திக்கிட்டு ஓகே கோர்ட்டு கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சுக்கலாம். அப்படின்னா செகண்டா என்ன நினைக்க முடியும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும் மக்களே, நீங்களே நினைச்சுக்கோங்க. இதுல முதல் விஷயம் கோர்ட்டு சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, படிப்பு சிக்கலால தான் அந்த பொண்ணு தற்கொலை முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லுச்சு. நீதிமன்றம் சொல்ற இந்த விஷயத்துக்கு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் அப்படியே ஏத்துக்குச்சான்னு கேட்டீங்கன்னா அவங்க ஏத்துக்கல, உடன்படலை. அவங்க திரும்ப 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 முன் வச்சுக்கிட்டு இருக்க விஷயம் மேல இருந்து கீழே விடுற காட்சியை எங்களுக்கு தெளிவா காண்பிச்சா போதுங்க, நாங்க அதோடு போயிடுவோம், வேற எதுவுமே கேட்க மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காமிச்சாச்சுங்க, ஆனா அவங்க தொடர்ந்து இது போலதான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டை சுமத்திக்கிட்டு இருக்காங்க.
இந்த நேரத்தில் நீதிமன்றம் இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்கு, படிப்பு சிக்கலால தான் அந்த பொண்ணு தற்கொலை முடிவு எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குடும்பம் இப்போ இருக்க சொல்லிக்கிட்டு இருக்கிறது தற்கொலை கிடையாது, கொலை கொலை கொலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மர்மம் முடிச்சு அவிழ்க்கப்பட்டிருக்கா இல்லையான்றதை மக்கள் நீங்கள் முடிவு பண்ணலாம். ரெண்டாவது விஷயம் நீதிமன்றம் சொன்னது பார்த்தீங்கன்னா, பாலியல் வன்கொடுமையோ கொலையோ அல்லன்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. இதை நீதிபதி சும்மா அந்த அசம்ஷன் மூலமாக முன் வச்ச விஷயம் கிடையாது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்குல்ல, ரெண்டு ரிப்போர்ட்ஸ் ப்ளஸ் அந்த ரெண்டு ரிப்போர்ட்டையும் சேர்த்து வந்த ஜிப்மர் ரிப்போர்ட், இது எல்லாத்தையும் மேற்கோளிட்டு தான் அவர் இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக கருத்தாக முன் வச்சிருந்தாரு. பாலியல் வன்கொடுமையோ கொலையோ அல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இதுல மக்கள் உடன்படுறீங்களா இல்லையான்றதும் உங்க கையிலே விட்டுறேன். இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ்லாம் இருக்குல்ல, நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குல்ல, இந்த ரிப்போர்ட்ஸ்ல இருக்கிற விஷயங்களை பேஸா வச்சு மட்டும்தான் நீதிபதியால் செயல்பட முடியும். சென்னை ஹைகோர்ட்ல இந்த குறிப்பிட்ட கருத்து தெரிவிச்சிருந்தா பாத்தீங்களா, அந்த நீதிபதியால் செயல்பட முடியும். ஆனா இன்னொரு பக்கம் பேரண்ட்ஸ் இப்போ வரைக்கும் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம்லேயே டவுட் இருக்குங்க அப்படின்ற விஷயம் தான். இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த மூன்றாவது விஷயம். நீதிபதி என்ன தெரியுமா சொல்லியிருந்தாப்புல, காயம் பற்றிய பெற்றோரோட குற்றச்சாட்டை ஏற்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு. பிரேத பரிசோதனை முடிவுல என்னவா இருக்கோ அதைத்தான் நாங்கள் ஃபுல்லாக பேஸாக வச்சு இந்த ஒரு குறிப்பிட்ட விசாரணையை முன்னெடுத்துட்டு போயிருக்கோம். அப்படி இருக்கிறப்ப இந்த ரிப்போர்ட்டுக்கும் இந்த பெற்றோர் தரப்பு குற்றம் சாட்டுற காயங்கள் சம்பந்தமான விஷயங்களுக்கும் ஒத்தே போகல. ஸோ இதனாலதான் பெற்றோரோட குற்றச்சாட்டை எங்களால் முழுமையா ஏற்க முடியலன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஓகே, நாலாவது விஷயம், நிறைய பேர் முன் வச்ச குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாணவியோட உடம்புக்குள்ள காயங்கள் இருக்கு, ஆனா ஆடை மட்டும் கிழியாம இருக்கு, இது எப்படி? அதுவும் இந்த கீறல்கள் மாதிரி உடம்புல இருக்கு, இது நகை கீறல்களா இல்லை வேற எதனாவா அப்படின்ற கேள்வியை மக்கள் முன் வச்சிருந்தாங்க. இதுக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்க முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, கருத்தா சொல்லியிருக்கிறது, மரத்துல மோதியதால தான் அந்த மாணவிக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ரிப்போர்ட்ஸ் இருக்குல்ல, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ், இதை மேற்கோளிட்டு தான் நீதிபதி இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. மரக்கிளைகள் இருக்கு பாருங்க, அதுல மேபி மோதி இது போல காயம் ஏற்பட்டிருக்கலான்னு. ஆனா இந்த சந்தேகம் இப்போ வரைக்கும் தீர்க்கப்படலை அப்படின்றதான் மக்கள் மத்தியில நிலவிக்கிட்டு இருக்க பேச்சா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா திரும்ப திரும்ப மக்கள் கேட்கறது, அது எப்படிங்க ட்ரெஸ் கிழியாம இது போல காயம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா ட்ரெஸ் கிழிஞ்சுதா கிழிலியா அப்படின்றது சம்பந்தமான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் உண்மையான ஒரு தகவல் இப்போ வரைக்கும் ஆதாரத்தோடு வெளியிடப்படலை. பெற்றோர் தரப்புல சொல்றது ஒண்ணு, ஆனா கோர்ட்டு டைரக்டா சொல்லியிருக்க விஷயம் வேற ஒண்ணு. இந்த இடத்துல கொஞ்சம் காம்ப்ளிகேட்டா இருக்க மாதிரி தான் இந்த கேஸை ஃபாலோ பண்ற எல்லாருமே நினைக்கிறாங்க. ஓகே, அஞ்சாவது விஷயம், இது இந்த வழக்கு ஆரம்பிச்சதுலேருந்தே போயிட்டு இருந்த பெரிய விஷயங்க. இந்த பள்ளி வளாகத்துல இருந்த சுவற்று பகுதியில, அதுவும் ஸ்பெசிஃபிக்கா இந்த மூன்றாவது தளம் இருக்குல்ல, அதுக்கு பக்கவாட்டுல பாத்தீங்கன்னா ரத்த அச்சு மாதிரி இருக்கு, கையச்சு மாதிரி. இது வந்து அந்த பள்ளி மாணவியோட ரத்தமா இருக்கலாம், இது போல கொடுமை கூட பள்ளிக்குள்ள நடந்திருக்கலாம், ஏன்னா அந்த டைம்ல ஏதோ பார்ட்டிலாம் நடந்ததா சொல்லப்பட்டுச்சு, இதுக்கு வாய்ப்பு இல்லாமையா இருக்கும் அப்படின்னு சந்தேக கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா நீதிமன்றம் தெரிவிச்ச கருத்து பாத்தீங்கன்னா, அந்த சுவற்று பகுதியில இருந்தது பெயிண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மனித ரத்தம் கிடையாது. குறிப்பா அந்த மாணவியோட ரத்தமா பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்கள, அது கிடையாதுங்க, அது ஜஸ்ட் ஒரு பெயிண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நீதிமன்றம். உயர் நீதிமன்றம் தெரிவிச்சிருக்க ஆறாவது கருத்து இந்த வழக்குல என்னன்னு பாத்தீங்கன்னா, தற்கொலைக்கு தூண்டியதாக ஆதாரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா அந்த வழக்கு பதிவு அப்படின்றது தற்கொலைக்கு தூண்டிட்டாங்க அப்படின்றதான். ஆனால் நீதிபதி தெளிவாக சொல்லியிருக்க விஷயம் அப்படி ஒன்று நடக்கலை, அதுக்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்றாரு. ஏன்னா அந்த குறிப்பிட்ட தற்கொலை கடிதமாக சொல்லப்படுது பார்த்தீங்களா, இதில் இப்போ இருக்க முரண் இருந்துகிட்டு இருக்கு. நீதிமன்றம் அந்த கடிதத்தை ஃபுல்லாக நம்புறாங்க, கிரெடிபிளாக பார்க்குறாங்க. ஆனால் அந்த பேரண்ட்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க அதை கிரெடிபிளாக பார்க்கல. இது என் பொண்ணோட கையெழுத்தே இல்லைன்னு தான் அவங்க இந்த செகண்ட் வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நீதிமன்றம் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கு. ஏன்னா அந்த லெட்டரில் இது போல் நல்லா படிக்க சொன்னாங்க, எல்லாரும் முன்னாடி இது போல் சொன்னாங்க, பேசினாங்க, என்னால் அதை ஏற்றுக்க முடியல, இது போல் வார்த்தைகளாக இருந்துச்சு. இவங்க தான் என்னோட சாவுக்கு காரணம், இவங்களால தான் நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு எந்த ஒரு வரிகளும் உள்ளே இல்லை. இதை மேற்கோளிட்டு தான் தற்கொலைக்கு தூண்டியதாக ஆதாரம் இல்லைன்ட்டு கோர்ட் தெளிவாக இப்போ சொல்லியிருக்கு. ஏழாவது விஷயம், இந்த வழக்கு பதிவு தவறானதுன்னு சொல்லியிருக்காங்க. யாரு? சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள். ஏன்னா இந்த வழக்கு பதிவு முதலே சொல்லிட்டேன், இதை வந்து கொலை வழக்கு ஆரம்பத்திலிருந்தே பார்க்கல. ஆனால் கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணுறப்ப அரசு தரப்பு முன் வச்சிருந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒருவேளை கொலையா இருந்துச்சுன்னா கொலை வழக்கா பதிவு பண்ணி அதை விசாரிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்னு இந்த அரசு தரப்புல இருந்து வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருப்பினும் இப்ப நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது இந்த வழக்கு பதிவே தப்புங்க, தற்கொலைக்கு தூண்டுறதா ஆதாரமே இல்லை, அப்புறம் எப்படி தற்கொலைக்கு தூண்டுனதா வழக்கு பதிவு பண்ணிருப்பீங்க அப்படின்னு கோர்ட்ல கேட்டிருக்காரு ஜட்ஜ். ஆனா இந்த ஒரு கருத்தை நீதிமன்றம் தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி பல பேருமே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருக்க நினைச்சுக்கிட்டு இருந்தது, கண்டிப்பா இந்த கேஸ்ல வந்து ஆல்டர் பண்ணுவாங்க, அதாவது தற்கொலைக்கு தூண்டியதா குறிப்பிடப்பட்டிருக்க அந்த வழக்கு பதிவு பிரிவு இருக்குல்ல அதை மாத்திட்டு கொலை வழக்கை இதை ஆல்டர் பண்ணுவாங்க அப்படின்னு தான் பல பேருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுலயும் பெருசா பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நீதிமன்றம் தெளிவா சொல்லிடுச்சு இந்த வழக்கு பதிவு தப்புன்னு சொல்லியிருக்காங்க, அப்ப ஆல்டர் பண்றதுக்குலாம் வாய்ப்பே இல்லை. ஓகே, எட்டாவது முக்கியமான விஷயங்க, டீச்சர்ஸ் என்னென்ன வேலையை செய்யணுமோ அதைத்தான் அந்த பள்ளியோட டீச்சர்ஸும் செஞ்சிருக்காங்க. நீதிமன்றம் டீச்சர்ஸ்னு மென்ஷன் பண்றது வேதியியல் ஆசிரியை ஹரிப்ரியா, கணித ஆசிரியை கிருத்திகா, இந்த ரெண்டு பேரையும் தான். ஏன்னா அந்த லெட்டர்ல குறிப்பிடப்பட்டிருந்துச்சுல, இது போல ஆசிரியர்கள் இது போல பண்ணாங்க அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பேஸாக வச்சு மட்டும்தான் அந்த ரெண்டு ஆசிரியர்களையும் போலீஸார் அரெஸ்ட் பண்ண நேரிட்டு இருக்கும். அந்த டைம்ல ஹெவி ப்ரெஷர் இருக்கும் மேல இருந்து, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதனால அதிரடியாக அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். ஆனாலும் கோர்ட் இப்போ கேட்கறது டீச்சர்ஸ் வேலை தான்ப்பா செஞ்சிருக்காங்க, ஒழுங்கா படிங்கன்னு சொல்லியிருக்காங்க, இதுக்காக தற்கொலைன்ற முடிவை ஒருத்தவங்க எடுக்கிறாங்கன்னா இதுக்கு எப்படி அந்த டீச்சர்ஸ் பொறுப்பாவாங்க? இந்த ஒரு கேள்வியை தான் நீதிமன்றம் கேட்டிருக்கு. உயர் நீதிமன்ற நீதிபதி இதை மட்டும் சொல்லலைங்க, இன்னும் நிறைய விஷயங்களையும் அடுக்கி சொல்லியிருக்காப்புல. அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் ட்விஸ்டாக பார்க்கப்பட்டது திடீர்னு ரெண்டு மாணவிகள் உள்ள வந்து வாக்குமூலம் கொடுத்தது தான். அந்த சாட்சியங்கள் அடிப்படையிலையும் இவங்கெல்லாம் விசாரணை கோணங்களில் திரட்டின விஷயங்கள் அடிப்படையிலையும் நீதிமன்றம் ஒரு விஷயத்த மக்களுக்கு விளக்கி சொல்லியிருக்கு. அதை உங்ககிட்ட சொல்றேன். அதாவது ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வேதியியல் வகுப்புல அந்த இறந்து போன மாணவி இருக்காங்களே, அவங்க அமர்ந்திருக்காங்களாம். அந்த டைம்ல நைட்ரிக் ஆசிடோட ஃபார்முலாவை இந்த போர்டில் எழுத சொல்லி வேதியியல் ஆசிரியை ஹரிப்ரியா அந்த இறந்து போன மாணவி கிட்ட சொல்லியிருக்காங்களாம். அந்த மாணவியும் போர்டு கிட்ட போயிட்டு எழுத முடியாம தவிச்சிருக்காங்களாம். ஒரு கட்டத்துல உச்சக்கட்ட குழப்பம் அடைஞ்சிருக்காங்களாம் இந்த வேதியியல் குறிப்பிட்ட அந்த ஃபார்முலா சார்ந்து. இதனால மாணவியை அழைச்சு ஹரிப்ரியா அறிவுரை வழங்கியிருக்காங்களாம், ஒழுங்கா படிக்கணும் இது போல ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்களாம்.
இந்த விஷயத்த இந்த மேக்ஸ் டீச்சராக கருதப்படுறாங்களா கிருத்திகா அவர்கள், அவங்க கிட்டையும் ஹரிப்பிரியா சொல்லியிருக்காங்களாம். இது போல அந்த ஃபார்முலா இவளுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்களாம். வேதியியல் பாடம் புரியலை அப்படின்னும் எனக்கு பிடிக்கலை அப்படின்னும் அந்த இறந்து போன மாணவி தன்னோட தோழிகள் கிட்ட சொன்னதா இந்த தகவலை உயர்நீதிமன்றம் இப்போ வெளியே கொண்டு வந்திருக்கு. ஓகே, வேதியியல் பாடம் படிக்கிறதுல மாணவிக்கு சிக்கல் இருந்தது உறுதியாகி இருக்கு அப்படின்னு ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த லெட்டர்ல குறிப்பிடப்பட்டிருந்த விஷயங்களுக்கும் இப்போ கோர்ட் சொல்லியிருக்க விஷயத்துக்கும் நீங்கள் ஒப்பீடு பண்ணி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகுது. ஆனால் அதில் எந்த அளவு உண்மை இருக்கும், அந்த வாக்குமூலம் அளித்த மாணவிகள் கிட்ட இருந்து இந்த ஒரு பதில் கிடைச்சதா, இந்த கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கல. ஆனால் நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது இவ்வளோ விஷயங்களை விளக்கமாக சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் பொதுமக்கள் விழிப்புணர்வுக்காக ஒரு ஆடியோ புக்கை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். அதாவது நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அந்த போலீஸை நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணாருன்னா நம்ம வேற யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி அப்படின்ற இந்த ஆடியோ புக்கை நீங்க முழுமையாக கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா நான் முதல்ல ஒரு கேள்வி எழுப்பணும் பாருங்க, அதுக்கான நூறு சதவீதம் ஆத்தென்டிகேஷனான ஒரு பதில் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கு எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே மாயம் ஃபிஃப்டி அப்படின்ற ஒரு கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது நீங்க வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதுங்க. ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் முந்துங்க. உயர் நீதிமன்றம் இந்த வழக்கு சார்ந்து என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க கருத்தா, அது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் மக்கள் முடிவு பண்ணலாம், இந்த வழக்கோட பாதை எப்படி இருக்கு, சீரிய வகையில போயிட்டு இருக்கா, இல்லைனா உங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கிற மாதிரி இருக்கான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ரைட்டு, இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறாருல, இவர் வேற யாரும் இல்லை, அந்த கைது பண்ணப்பட்ட ரெண்டு ஆசிரியர்கள்ல ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்க, மேக்ஸ் டீச்சர் கிருத்திகா, அவங்களோட அப்பா தான் ஜெயராஜ் அவர்கள். இவர் நீதிமன்றம் இந்த ஜாமீன் வழங்கியிருக்கல ஐந்து பேருக்கும், இவரோட மகள் உட்பட ஐந்து பேருக்கும். இந்த ஒரு முடிவை சார்ந்து என்னென்ன இப்ப பேசியிருக்காருன்றத உங்ககிட்ட சொல்றேன். ஆசிரியர்கள் கடமையை தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஹைகோர்ட் தெளிவா சொல்லியிருக்கு. இதற்காக நீதிபதி ஐயா அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீதிமன்றம் உணர்ந்ததை போலவே மக்களும் உணர வேண்டும்னு கேட்டுக்கிறாருங்க. ஏன்னா இவரோட மகளையே பல பேர் குற்றவாளியா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது போல இவங்களாலதான் அந்த பொண்ணு இறந்துருக்கு, இவங்களும் ஒன் ஆஃப் the ரீசன்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, யாரை கிருத்திகாவை பேஸ் பண்ணி. ஆனா நீதிமன்றம் இப்ப ஜாமீன் வழங்கியிருக்காங்கன்னா நீதிமன்றமே கிட்டத்தட்ட கன்வின்ஸ் ஆயிடுச்சு, இது கொலை கிடையாது, தற்கொலை தான், பாலியல் வன்புணர்வுன்ற எதுவுமே இங்க நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதை தமிழக மக்களை உணரணும். நீதிமன்றம் உணர்ந்துருச்சு, என் பொண்ணுலாம் குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு இதை தமிழக மக்களை உணரணும்னு அவர் கேட்டுக்கிறாரு. குற்றமற்றவராக என் மகள் விடுதலை ஆக வேண்டும்னு சொல்றாருங்க. ஏன்னா இப்ப ஜாமீன் தான் கிடைச்சிருக்கு, அதுவும் கண்டிஷன் பெயில் தான். இன்னும் இந்த வழக்குல இருந்து முழுமையா அவங்க விடுவிக்கப்படலை. இந்த ஒரு குறிப்பிட்ட அப்டிகல் இருக்கு இவங்களுக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த வழக்குல இருந்தும் குற்றமற்றவளா என் மகள் வெளியே வரணும்னு தான் இவர் கேட்டிருக்காருங்க. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயராஜோட பேச்சுல ஆசுவாசம் தெரியுது, கூடவே மாற்றமும் தெரியுது. ஏன்னா இதே ஜெயராஜ் தான் சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த கிளைம் பண்ணியிருந்தாரு. என் மகளுக்கு சிறைக்குள்ளேயே கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுட்டு இருக்கு, என்னோட மகளை வேறு சிறைச்சாலைக்கு மாற்றணும், அங்க இருக்கக்கூடாது, அது இதுன்னு சொல்லியிருந்தாருங்க. இது சம்பந்தமா நேர்காணல்கள் கூட பேசியிருந்தாப்ல, என்னென்னலாம் கிளைமை முன்வைக்கிறேன்னு எல்லாத்தையும் ஓப்பனா சொல்லியிருந்தாப்ல. அதாவது ஏ ஒன்னா இருக்கு என் மகள் அப்படின்றது உண்மையான ஏ ஒன்னே கிடையாது வழக்குல, இவங்களை சிக்க வச்சிருக்காங்க, எதுக்காக என் பொண்ணு வர வரைக்கும் அந்த பிரேதத்தை எடுக்காம அந்த மூணு பேரை காத்துக்கிட்டு இருக்கணும், இது மாதிரி பல கேள்விகளெல்லாம் அடுக்கிட்டு இருந்தார் ஜெயராஜ் அவர்கள். ஆனால் இப்ப பேசுற விஷயம் பாத்தீங்களா, இதை ஒரு அன்பான தந்தைக்கான ஸ்தானமா நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்பா நம்ம பொண்ணு வெளியே வந்துட்டா இதுக்கப்புறம் நம்ம பெருசா கிளைமை முன் வைக்க வேணாம் அப்படின்ற சந்தர்ப்பவாதமா நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, அதையும் மக்கள் கையிலே விட்டுறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அந்த மருத்துவர் ஒருத்தரை எதுக்காக நியமிக்கல அப்படின்ற கேள்வியை இப்ப வரைக்கும் திரும்ப திரும்ப இந்த இறந்து போன மாணவியோட பெற்றோர் தரப்புக்கு ஆதரவா இருக்கவங்களா இருக்காங்களா அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. Because first postmortem நடந்து முடிஞ்சிருச்சு, அதுல இவங்களுடைய இசைவுன்றது பெருசா இல்லைன்னு கிளைம் பண்ணாங்க யாரும் அந்த இறந்து போன மாணவியோட பேரண்ட்ஸ் தரப்பு. அதுக்கப்புறம் மறு பிரேத பரிசோதனை கோரினாங்க, அதுவும் நடந்துச்சு. ஆனா அந்த டீம்ல நாங்க சொல்ற ஒரு டாக்டரோ இருக்கணும்னு சொல்லி கேட்டாங்க, அதுக்கு நீதிமன்றம் அனுமதி மறுத்துருச்சுங்க. இந்த ஒரு விஷயம் எதுக்காக நடந்துச்சு? இதுக்கு முன்னாடி ஒரு சில வழக்குகள்ல நீதிமன்றம் அனுமதி அளிச்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப இவங்க வழக்குல மட்டும் எதுக்காக டாக்டர் அவங்க அப்பாயின்ட் பண்றதுக்கு அனுமதி வழங்கல, ஃபுல்லா இவங்களுக்கு தொடர்பில்லாத மருத்துவர்கள் உள்ள இருந்திருக்காங்கன்னா இது எப்படிங்க ஏத்துக்க முடியும்னு இப்ப வரைக்கும் பல பேரும் ஆதங்கத்தை பதிவு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஃபுல்லா ரெண்டு பக்கமா பார்க்கலாம், பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்க, பள்ளி நிர்வாகம் என்ன சொல்லுது, இப்படி ரெண்டு பக்கமா பார்த்தாதான் நம்மளால உண்மை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனாலதான் இந்த ரெண்டாவது விஷயத்த மக்கள் உங்க காதுகளை போட்டிருக்காங்க. இந்த டாக்டர் நியமிக்கப்படாத இந்த ஒரு செயல்பாடு அப்படின்றத நீங்க எப்படி வேணாலும் பார்க்கலாம் மக்களே. ஓகே, மூணாவது விஷயம், சுப்ரீம் கோர்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த வழக்கு வந்தாலும் அதை விசாரணைகளை எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சில கிரைட்டீரியாஸ் இருக்கு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் ஒரு வழக்கு போகுதுன்னா அந்த வழக்குக்கான வீரியம் உச்சமா இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் தான் விசாரணைக்கு எடுத்துப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கிற வழக்கா அதுங்கெல்லாம் பார்த்துட்டு அந்த மனுவை ஆரம்பத்தில் தள்ளுபடி பண்ணிடுவாங்க, எடுத்துக்கூட மாட்டாங்க விசாரணைக்கு. இப்போ மட்டும் இந்த செல்வி தரப்பினர் இருக்காங்களே, அவங்க மட்டும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறதா முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு இருக்க அடுத்த ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் விசாரணைக்கு தகுதியான வழக்கு இதுவா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. அந்த செக்கிங் ப்ராசஸ் கரெக்டாக முடிஞ்சதுன்னா இவங்களோட வழக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு நடந்துச்சுன்னா இந்த விவகாரம் ரொம்ப பெருசா மாறும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவங்க அந்த வழக்கை எடுக்கணும், அதுக்கான எலிஜிபிள் கிரைட்டீரியாவை ஃபுல்லா மீட் பண்ணணும். அந்த குறிப்பிட்ட மனு பார்க்கலாம் இதுல என்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனா இது எல்லாம் நடக்கணும் அப்படின்னா இவங்க அந்த முடிவு எடுக்கணும் மேல்முறையீடு பண்றதுக்கு. இல்லப்பா நாங்க ஓஞ்சிட்டோம்பா அப்படிலாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான், இந்த வழக்கு ஹைகோர்ட்டோடவே முடிஞ்சிருச்சு. ஓகே, நாளா சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கடிதத்தோட உண்மைத்தன்மை இருக்கு பாத்தீங்களா, இது சம்பந்தமான ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவான விளக்கம் அப்படின்றது இப்போ வரைக்கும் தெளிவாக கிடைக்கல. ஏன்னா அந்த பேரண்ட்ஸ் தரப்பு இப்போ வரைக்கும் கிளைம் பண்றாங்க அந்த லெட்டர்ல இருக்கிறது என் பொண்ணோட கையெழுத்தே கிடையாதுன்னு. ஆனா நீதிமன்றத்துல அந்த லெட்டரை பேஸா வச்சுதான் நீதிபதியை கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது போல ஆசிரியர்கள் இதை சொல்லியிருக்காங்க, அந்த பொண்ணு அதுக்கப்புறம் தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க, அறிவுரை வழங்குறது ஆசிரியரோட வேலை தானே, அதை தானே பண்ணியிருக்காங்க, அது இதுன்னு பலதரப்பட்ட விஷயங்களை நீதிபதி சொல்லியிருக்காரு. அப்படின்னா இதெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இருக்காதுங்க, அந்த லெட்டரை பேஸா வச்சு சொல்றது மட்டும்தான். ஆனா இந்த பேரண்ட்ஸ் சொல்றது அந்த லெட்டர்ல இருக்க கையெழுத்து என் பொண்ணு இல்லைன்றாங்க அப்படின்றாங்க. புரியுதாங்க?
ஸோ இதுக்கான விளக்கம் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் பேரண்ட்ஸ்க்கு கொடுக்கப்பட்டா அவங்கள கன்வின்ஸ் பண்ணலாம். ஓகே, அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம்னு சொல்லக்கூடாது, மக்கள் கேட்க வேண்டிய மக்கள் குரலை தான் இப்போ உங்ககிட்ட காட்ட போறேன். இந்த Kallakurichi க்கு நேரடியாக போயிட்டு அங்க இருக்கிற உள்ளூர் மக்கள் இந்த வழக்கு சார்ந்து என்ன நினைக்கிறாங்க, அங்க என்னென்னலாம் நடந்திருக்கலாம், அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு ஒரு சில கேள்விகளை கேட்டிருந்தோம். அதுக்கு அங்கிருந்த மக்களும் பல பதில்களை கொடுத்துருக்காங்க. அதை உங்கள் பார்வைக்கு கொண்டு வரேன். ஏன்னா நாம சென்னையில இருந்து இந்த அளவு பேசுறதை விட Kallakurichi யில இருக்கிற அவங்க பேசினாங்கன்னா ஆத்தென்டிகேஷனா இருக்கும். ஏன்னா அந்த மக்களுக்கு அவ்வளவு சந்தேகம் இருக்குங்க. அதனாலதான் இந்த ஒரு குறிப்பிட்ட ஃபுட்டேஜை உங்ககிட்ட காட்ட விரும்புறேன்.
Kallakurichi ஸ்கூலில் நடந்த மேட்ரு வந்து என்னன்னு இது வரைக்கும் எங்களுக்கு மர்மமான முறையிலே இருக்குது. இப்போ நாங்கள்லாம் வந்து பசங்களை வச்சுட்டு இருக்கோம். நாங்கள் யாரை நம்பி ஸ்கூலுக்கு அனுப்புறது? முற்காலத்தில் சொல்லுவாங்க மாதா பிதா குரு தெய்வம்னு. மாதா பிதா வீட்டில் இருக்கோம், குரு பள்ளிக்கூடத்தில் இருக்கார், தெய்வம் கோயிலில் இருக்குது. ஆனால் இந்த மாதா பிதாவாகிய நாங்கள் வந்து பிள்ளைகளை யாரை நம்பி அனுப்புகிறோம்? குருவை நம்பி தான் அனுப்புகிறோம். படிக்கிற குருகுலத்தில் வந்து இதை மாதிரி ஒரு தவறோ அசம்பாவிதமோ நடந்தால் அது யார் பொறுப்பு? அதுக்கு இது எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். இப்போ ஸ்ரீமதியினுடைய மரணம் வந்து என்ன நடந்ததுன்றது மர்மமான முறையிலே இருக்கு. அது கொலையா இல்லை தற்கொலையா? இதை எங்களுக்கு அரசாங்கமும் காவல்துறையும் மிக தெளிவாக சொல்லணும். இன்னைக்கு கூட பாருங்க, அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணம் வந்து இன்னைக்கு ஆறுமுகசாமி அவர்கள் முதலமைச்சரை பார்த்து விசாரணை பண்ணி அந்த அறிக்கையை கொடுத்துருக்கிறார். இதே மாதிரி ஒரு அறிக்கை எங்களுக்கு வந்ததுன்னா பொதுமக்களாகிய எங்களுக்கு மிக ஒரு தெளிவு ஏற்படும். நாங்கள்லாம் ஒரு குழப்பமான முறையிலே பிள்ளைகளை பள்ளிகளுக்கு அனுப்பி கொண்டு இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் நான் அரசாங்கத்திடம் மெத்த பணிவுடன் கேட்டுக்கொள்வது, இந்த ஸ்ரீமதியினுடைய மரணத்தை எங்களுக்கு மிக தெளிவாக, மிக துல்லியமாக, மிக சாதுரியமாக விசாரணை செய்து எங்களுக்கு அரசாங்கம் தெளிவுபடுத்தும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
என்னுடைய பெயர் காத்தவராயன். நான் ஆட்டோ ஓட்டுநராக ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறேன். தங்கை ஸ்ரீமதி அவர்களுடைய மரணம் என்பது தமிழகத்தில் வெகுஜன மக்களையும் மிக ஆழ்ந்த துக்கத்தில் ஆழமாக இருக்க செய்திருக்கிறது. தங்கை ஸ்ரீமதி மரணம் என்பது அனைவரிடத்திலும் சந்தேக மரணமாக இருக்கிறது. காவல்துறையும் தமிழக அரசும் உடனடியாக தங்கை ஸ்ரீமதி மரண வழக்கில் சரியான தீர்ப்பு வழங்க வேண்டும். அதுதான் அனைவரின் நம்பிக்கையாகவும் இருக்கிறது, அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு மாத காலமாக தங்கை ஸ்ரீமதி மரணம் என்பது தொடர்ச்சியாக அனைவராலும் பேசப்படுகிறது. அவர் கொலைதான் செய்யப்பட்டாரா அல்லது தற்கொலைதான் செய்யப்பட்டாரா என்பது குறித்து சிபிஐ தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் நிர்வாகிகளுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜாமீன் மூலம் அவர்கள் சாட்சிகளை உடைப்பார்கள் என்பது குறித்து மக்களிடையே கருத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த மக்களுடைய கருத்து சிதைக்கப்படாமல், அவர்களுடைய நம்பிக்கை வீணாக வீணடிக்கப்படாமல் காவல்துறையை உரிய காலத்திற்குள் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும், சரியான தீர்ப்பு வழங்க வேண்டும். அது ஸ்ரீமதி மரணத்தில் என்ன நடந்ததோ அது துரிதமாக மக்களிடத்திலே காண்பிக்க வேண்டும். ஸ்ரீமதி குடும்பத்திற்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய கருத்தாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. நன்றி.
வணக்கம். என்னுடைய பெயர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. நான் இதே kallakurichi பகுதியை சார்ந்தவன். ஒரு தனியார் நிறுவனத்தில் ஊழியராக பணியாற்றுகிறேன். kaniyamoor அருகே அண்மையில் நடந்த அந்த மாணவி ஸ்ரீமதியினுடைய மர்மமான மரணம் கொலையா தற்கொலை என்பது இன்னும் புரியாத புதிராக உள்ளது. எங்களை போன்ற பாமர மக்களுக்கும் சாமானியர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும். இதை வந்து தமிழ்நாடு காவல்துறையும் தமிழக அரசாங்கமும் விரைவாக விரைந்து விசாரித்து, ஏனென்றால் இது தமிழ்நாடு காவல்துறையை வந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறையாக நம்ம போற்றுவார்கள். அதற்கு மதிப்பளித்து இந்த வழக்கை வெகு விரைவாக விசாரித்து அந்த மாணவி இழந்து வாழும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இது மற்றும் எங்களை போன்ற சாமானிய பொதுமக்களுக்கும் ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்க வேண்டும் என்பதை தொலைக்காட்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே. kallakurichi மக்களோட சந்தேகம் என்னவா இருக்குன்றது உங்களுக்கே இப்போ புரிய வந்திருக்கும் நம்புறேன். நமக்கு தேவை உண்மை வெளியே வந்தால் போதுங்க. நம்ம சென்னை ஹைகோர்ட் கிட்டத்தட்ட அவங்களோட ஃபைண்டிங்ஸ் எல்லாத்தையும் முன் வச்சுட்டாங்க, மக்கள் பார்வைக்கு வெளியே வந்திருக்கு. இதுக்கு அடுத்த கட்டமாக இந்த வழக்கு நகர போகுதா இல்லைனா இங்கேயே புல் ஸ்டாப் வச்சு முடிக்கப்பட போகுதான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.